வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு பங்களா வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அது கார்னர் சைட்டு. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. புது வீடு. உங்களுக்கு வந்து இன்டீரியர் மட்டும் இன்னும் ரெடி பண்ணுறாப்புல இருக்கும். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது மாதிரி இன்டீரியர் உங்களுக்கு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல பண்ணிக்கலாங்க. 2 Car Parking ஃபெசிலிட்டிஸோடு உங்களுக்கு இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்லா மெயினான ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு கார்டன் ஏரியாவும் அமைச்சிருக்காங்க. உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல எல்லாமே ரெடி பண்ணி தந்துடுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா 3 பெட்ரூம் இருக்குது. இப்போ சிபி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போரு, கரண்ட்டு, தண்ணி வசதி எல்லாமே இருக்குதுங்க. அதுவும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மெயினான ஏரியாலே அமைஞ்சிருக்கு. இன்டீரியரு நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது மாதிரி உங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி தந்துடுவாங்க. கார்டனிங்லேருந்து எல்லாமே அவங்களே பண்ணி தந்துடுவாங்க உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல. புது வீடுங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,30,00,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான், இன்னும் குறைச்சி பேசிக்கலாம் உட்காந்து பேசி. மொத்தமாக உங்களுக்கு 3300 ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்ட் ஏரியாங்க. அதில் பார்த்திங்கன்னா 2300 ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டாங்க. மட்டும் இல்லாமல் உங்களுக்கு CCTV camera சர்வேலன்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு சேஃப்டி மெஷர்மெண்ட்டோடு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு டிவி யூனிட்டு, அது போக பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்துட்டு மாடுலர் கிச்சன் எல்லாமே இன்டீரியர் ஃபுல்லாகவே அவங்க செஞ்சு தந்துடுவாங்க உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல. இந்த சைட்டு ஒரு கார்னர் சைட்டுங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு. வடக்கு பார்த்தாப்புல வீடு என்ட்ரன்ஸு உங்களுக்கு போகிறாப்புல இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 மீட்ரு டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு இருக்குதுங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஃபுல்லாக வந்துட்டு Compound ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பரும் வந்துட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.